Okay, welcome again all of you. My dear cordial wishes to all T E T aspirants. So இந்த நம்ம ஃபஸ்ட் யூனிட்டில் நம்ம சீரீஸை பார்த்துட்டு வரும்போது இப்போது we are in part five. இதில் ஆல்ரெடி நம்ம பார்த்தது ஃபஸ்ட் யூனிட்டில் ஒரு இன்ட்ரொடக்ஷன் வித் குழந்தைகளோட அவரோட குழந்தையோட டெவலப்மெண்ட்டும் அப்புறம் குழந்தையோட அந்த சமூக வளர்ச்சி பின்னணி பார்த்தோம். அப்புறம் வந்து அறிதல் திறன் வளர்ச்சி பார்த்தோம். அதற்கு பிற்பாடு வந்து மொழி வளர்ச்சி பற்றி பார்த்தோம். அப்புறம் லாஸ்ட் வீடியோவில் நம்ம கொடுத்துருந்தது குழந்தைகளோட மொழி மற்றும் அறிதல் திறன் வளர்ச்சியில் குடும்பத்தையோட பங்கு, அப்புறம் குடும்ப உறுப்பினர்களின் தாக்கம், தொலைக்காட்சி தாக்கம், இதை வந்து நாலாவது வீடியோ பார்த்தோம். ஃபிஃப்த்தில் இப்போ நம்ம பார்க்க போகிறது ரொம்ப மிகவே ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு வீடியோவை நம்ம சொல்லலாம். அது என்னென்னா தர்க்கமுறை சிந்தனையும் குறியீட்டு சிந்தனையும். இந்த வீடியோவை நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா you kindly do that. பார்த்துறதுக்கு நம்மளுடைய எவ்ரிடே நான் ஆல்ரெடி நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ண போல் தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் இதுக்கு வேண்டி ஒதுக்குங்க. ஏன்னா இது வந்து சர்வைவல் ஆஃப் the fittest, இந்த சார்லஸ் டார்வினோட தியரியில் வந்து நம்ம இப்போ இருந்துட்டு இருக்கிறோம். ஸோ அந்த மாதிரி சுச்சுவேஷனில் இந்த ஒரு கிரைசிஸான டைமில் ஜஸ்ட் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் தூங்குறதுக்கு முன்னாடி ஒதுக்கி இந்த ஒரு வீடியோ பாருங்கள். வீடியோவோட கண்டினியூட்டியில் எம்சிக்கு வந்து அழகான ஒரு பிடிஎஃப்ல வந்து நமக்கு கிடைச்சிரும். இப்போ ஒவ்வொரு யூனிட்டுக்கும் அஞ்சு அஞ்சு வீடியோவாக நம்ம இங்கே கொடுக்குறோம். ஸோ அத்தனை யூனிட் அத்தனை வீடியோவில் ஏறக்குறைய நம்ம பார்த்தோன்னா மோர் தேன் வந்து உங்களுக்கு மோர் தேன் வந்து ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் எம்சிக்யூ வந்து வந்து அந்த ப்ராபபிலிட்டி பற்றி பார்த்தோன்னா மோர் ஃபைவ் ஹண்ட்ரட் எம்சிக்யூவில் நிச்சயமாக நீங்களும் ஆல்ரெடி ப்ரிப்பேர் பண்ணியிருப்பீங்க. முப்பது கொஸ்டின் வந்து சர்வ சாதாரணமாக நீங்கள் எடுத்துக்கலாம். தேர்ட்டி ஆஃப் தேர்ட்டிங்கிற நம்முடைய லக்கு எஸ்பெஷலி இந்த சைக்காலஜி சப்ஜெக்டில் வந்து நிச்சயமாக நீங்கள் வாங்குவீங்க. எல்லாம் வந்து இறைவனை நம்ம பிரார்த்திக்கிறோம். Okay, let us go to the next video. Thank you. Let us
குறியீட்டு சிந்தனையும் தர்க்கமுறை சிந்தனையும் இதை பற்றி நம்ம இங்கே பார்க்க போகிறோம். இது வந்து நல்ல ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக். நீங்கள் வந்து இதை வந்து எக்ஸாமுக்காக படிக்கிறேன்னு நீங்கள் நினைக்காம இன்னும் கொஞ்சம் விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஒரு உளவியல் ரீதியில் ஒரு குழந்தைகளை பற்றியோ இல்லை நம்மை பற்றியோ தெரிஞ்சுக்கலாங்கிற அந்த ஆர்வம் இருக்கும்போது நிச்சயமாக இது வந்து நம்ம ஒரு பாடமாக நம்ம நினைக்காத, ஒரு ஒரு சுமையாக நினைக்காம ஒரு சுகமாக நினைச்சு இந்த உளவியல் வந்து படிக்கலாம். இப்போ குறியீட்டு சிந்தனைங்கிறது என்னன்னு பாருங்க. ரொம்ப ஈஸியாக பார்க்கும்போது இதை இப்போ நம்ம சின்ன வயசுல பசங்க விளையாடி இருப்பாங்க இல்லையா? அது என்னன்னா ஒரு ஒரு சின்ன ஒரு பாத்திரத்தில் எடுத்துட்டு போவாங்க. நான் வந்து சமைச்சாச்சு, இது வந்து சிலிண்டர், இது நான் வந்து அப்பாவுக்கு வந்து நான் வந்து சாப்பாடு போடுறேன், அம்மாவுக்கு நான் சாப்பாடு போடுறேன், பாப்பாவுக்கு சாப்பாடு போடுறேன். இது வந்து அப்புறம் ஒரு சின்ன ஒரு பேப்பர் கொடுத்துட்டு இந்த இந்த பணமாக நீங்கள் வச்சிருங்க, எனக்கு வந்து இந்த பொருள் வேணும், நீங்கள் தான் கடைக்காரரு, இது வந்து அஞ்சு ரூபாய் பத்து ரூபாய் சொல்லி கொடுப்பாங்க இல்லையா? இந்த இந்த விளையாட்டு விளையாடுவாங்க இல்லையா? இதுதாங்க, வேற ஒண்ணுமே இல்லை. குறியீட்டு சிந்தனைங்கிறது இந்த மாதிரி ஒரு விளையாட்டு தான். அது என்னன்னா சின்ன ஒரு எக்ஸாம்பிள் இங்கே பார்க்கும்போது பாருங்க, ஒரு பயணச்சீட்டிற்கு காகிதத்தையும் தேநீருக்கு வெறும் குவளையும் பிரதியிட, அதாவது இந்த குறியீடு சிம்பல், இந்த குறியீடுங்கிறது ஒரு சிம்பலை வந்து ஒரு குழந்தைய வந்து பார்க்குது, அதை வச்சு ஒரு சிந்தனையை வந்து கிரியேட் பண்ணி அதை வந்து ஒரு சிந்தனை ஒரு மாற்றும் போது அது வந்து குறியீட்டு சிந்தனை. இதுதான் இதுன்னா சிம்பல் இருக்குது. அதே போல் அதோட வந்து ஒரு அந்த ஒரு திங்கிங் அங்கே வரும்போது ரெண்டுமே இதுல என்னென்ன வருதுன்னா அவங்க வந்து அந்த குழந்தை என்னென்ன வந்து புரிஞ்சிட்டாங்க, அது வார்த்தைகளா இருக்கலாம், எண்களா இருக்கலாம், உருவங்களா இருக்கலாம், இதெல்லாம் வந்து ஒரு குறியீடு உள்ளத்தில் உபயோகப்படுத்தான குறியீட்டு சிந்தனைங்கிறது நம்ம ஈஸியாக பார்க்கலாம். இப்போ குறியீட்டு சிந்தனைங்கிறது ஒரு சிம்பாலிக்கா ஒரு குழந்தைய வந்து ஆல்ரெடி தான் லேர்ன் பண்ணதை அதை வந்து வெளியில வந்து எப்படி வெளிப்படுத்துதுங்கிற பார்த்து ஒரு சிம்பாலிக்கா வெளியே பார்த்துறது இல்லையா, இது வந்து குறியீட்டு சிந்தனை. இதில் வந்து என்ன மாதிரி கேள்விகள் வரும், எப்படி நம்ம ஆன்சர் பண்ணாங்கிறத நம்ம பின்னாடி பார்க்கலாம். இப்போ இந்த குறியீட்டு சிந்தனையின் தன்மையை பார்க்கும்போது இந்த குழந்தைகள் வந்து இடைவெளி காரணமாக, அதாவது அடையாளம் காணுதல், அப்புறம் அதே நேரத்தில் வந்து ஒரு முக்கியமானது இதுதான் இந்த அடையாளம் காணுதல்ங்கிறது ரொம்ப இங்கே இம்பார்ட்டன்ட் நம்ம பார்க்குறோம். அப்புறம் இந்த வகைப்பாடு செய்தல் மற்றும் எண்ணுருக்கள், இந்த மூன்றுமே என்ன ஆகுதுன்னு இந்த குழந்தைகளுக்கு இவற்றை புரிந்து கொள்வதன் மூலம் அவர்கள் குறியீட்டு சிந்தனை வந்து வளர்ச்சி அடைகிறது. இன்னும் பிற அடையாளம் காணுதல் ஒன்று, வகைப்பாடு செய்தல், அப்புறம் எண்ணுருக்கள். அப்போ இது வந்து சின்ன வயசுல இருந்தே இது வந்து அவங்க வந்து புரிந்து கொள்ள வந்து அவங்க பண்ணிடுவாங்க. அப்போ இது எப்படின்னா இது வந்து படிப்படியான வளர்ச்சியில் வந்து இந்த குறியீட்டு சிந்தனை வந்து இங்கே வளருது. இப்போ சின்ன சின்ன குழந்தைகள் பார்க்கும்போது தொலைக்காட்சியை பார்த்து கொண்டிருந்தாலும் அவருடைய பிம்பங்கள் வந்து அவங்க பார்க்க மாட்டாங்க. அதை வந்து என்னென்ன மாதிரி உள்ள அந்த உள்ள இருக்கிறது வந்து வெளியில வரும். இன்னும் கூட நம்ம அந்த இதுல ஷார்ட்ஸ்ல வந்து நிறைய பார்க்கலாம். ஒரு குழந்தை என்ன பண்ணுதுன்னா ஒரு டிவியில வந்து ஒரு இமேஜ் பார்க்குது, உள்ள வந்து பேசுறாங்க. அது இந்த அந்த குழந்தை வந்து என்ன பண்ணுதுன்னா அந்த டிவியில முன்னாடி பார்க்கறதுக்கு யாரோ பேசுறாங்க, பின்னாடி இருந்தா பேசுறாங்கன்னு சொல்லிட்டு டிவியில பின்னாடி போய் வந்து பார்க்குது, உத்து உத்து பார்க்குது. அப்போ இது என்ன இதுனா இதுதான், அதாவது ஒரு பிம்பம் வந்து ஒரு அதாவது என்னன்னா அந்த குழந்தை தொலைக்காட்சியில வர்ற பிம்பங்கள் வந்து அது என்ன ஏதோ ஒண்ணு, அது வந்து தொலைக்காட்சி வந்து நம்ம எடுத்து பார்த்தா அது உடச்சி பார்த்தா உள்ள இருக்காங்களோ இல்லை அது பின்னாடி இருப்பாங்களோ இந்த மாதிரி பேசுவாங்க இல்லையா, இந்த மாதிரி அவங்க நினைப்பாங்க இல்லையா. இதுதான் என்னன்னா இப்ப அதே மாதிரி ஒரு குவளையில வந்து நீர் இருக்குது, இந்த நீரை வந்து கீழே வைக்கும் போது அது கொட்டி விடுமாங்கிற கேள்வி கூட அந்த குழந்தைகளுக்கு வந்து அந்த நேரத்தில் வரும். இது பிம்பம் எது நிஜம், இந்த நிழல் எது பிம்பம்ங்கிறது தெரியாத ஒரு இதுல அந்த ஸ்டேஜ் இருப்பாங்க. இது குறியீட்டு சிந்தனை ஒரு தன்மையா இருக்கலாம். இப்போ அதே மாதிரி பாருங்க, எனக்கு ஒரு ஐஸ்கிரீம் வேண்டும் என்று ஒரு வீட்டில் இருக்கிற ஒரு நான்கு வயது குழந்தைய வந்து கே கேட்குதுன்னு வச்சுங்களே. அப்போ அந்த ஐஸ்கிரீம் ஆர்வத்தை தூண்டும் அந்த குளிர்சாதன பெட்டி, ஒரு ஏசிவோ தொலைக்காட்சியில் வந்து ஒரு விளம்பரத்தை வந்து அது எதையும் பார்க்காமலேயே ஒரு பொருளை நினைக்கிறதுக்கு வந்து எதுவும் குழந்தைக்கு தேவைப்படுறதில்லை. அதாவது அது அந்த ஐஸ்கிரீம் ரிலேட்டடாக எந்த பொருளையும் அந்த குழந்தை பார்த்துருக்காது. ஆனால் ஒரு ஐஸ்கிரீம் தேவைங்கிறது வந்து அந்த குழந்தை வந்து அந்த நினைவுல வச்சு அதை வந்து நமக்கு அது கேட்குது. ஸோ இந்த மாதிரி வந்து அந்த சிந்தனையில இந்த அந்த குழந்தை வந்து நிழல் எது பிம்பம் எதுன்னு தெரியாம அது ஒரு ஆக்டிங் பண்ணுது பாருங்க. இது வந்து எதுன்னா குறியீட்டு சிந்தையோட தன்மைன்னு சொல்ல. இதோட கொஸ்டின்ஸ் வந்து எப்படி நம்ம செட் பண்ணலாம், எப்படி நான் கேட்கலாம் பின்னாடி பார்க்கலாம்.
இப்போ நெக்ஸ்ட் நம்ம பார்க்கறது இதுல நம்ம ஒவ்வொரு பார்க்குறது என்னன்னா இந்த புலன் உணர்ச்சிகள். இந்த புலன் உணர்ச்சியில வந்து இந்த இதுல ஒவ்வொரு ஸ்டேஜுமே நம்ம பார்க்கறது. இப்போ இதுல அடுத்ததை பார்க்கறது நம்ம எதுனா இந்த தர்க்க முறை சிந்தனை. இது வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் பார்க்கல. தர்க்க முறை சிந்தனையில இப்போ குறியீட்டு சிந்தனையோட வளர்ச்சி இருக்குது இல்லையா? இந்த தர்க்க முறை சிந்தனைக்கு பாருங்க, இது வந்து ஒரு குறியீட்டு சிந்தனை வளர்ச்சி, தர்க்க முறை சிந்தனை, அந்த சிம்பாலிக் அந்த நம்ம திங்கிலிருந்து வெளியில் வர்றது வந்து ஒரு தர்க்க முறையாக சிந்தனை பார்க்கலாம். இந்த தர்க்க முறை சிந்தனை என்பது குறியீடு வரிசை தொடரை ஏற்படுத்தி ஒரு முடிவெடுத்தல், அதாவது ஒரு மதிப்பீடு செய்தல். இது ரெண்டுமே ஒரு முக்கியமான பார்க்கலாம். முடிவு எடுத்தல், மதிப்பீடு செய்தல், இந்த ஸ்டேஜில் நம்ம பார்க்கலாம். அதாவது ஒரு குழந்தை ஏழு எட்டு ஆண்டுகளை வந்து அதோட வரிசை கிரம தொடர்பு படி சிந்திக்கிறேன்னு பியாஜோ, இந்த பியாஜோங்கிறவர் என்னன்னா இவர் வந்து குறிப்பிடுறாரு. ஏழு எட்டு வயசுலயே ஒரு வரிசை முறையில வந்து ஒரு குழந்தை வந்து நாங்க தர்க்க முறையில சிந்திக்க தொடங்கிறது. இந்த பியாஜோ மற்றும் அவரது சகாக்கள் வந்து சேரும் போது ஒரு குழந்தையை வந்து ஒரு பொருளை அனுமானம் செய்வதன் மூலம் அவங்களுடைய தர்க்க முறை சிந்தனை வந்து ஆரம்பிக்கிறாங்க. இப்ப அனுமானம் என்பது என்ன அப்படின்னா, இப்ப நம்ம சாதாரணமா நம்ம கான்செப்ட் பண்றது, இப்ப பாருங்க, ஏ என்பவன் வந்து பிஐ விட உயரமானவன், இது வந்து ஒரு பாயிண்ட் வச்சுக்கலாம். அப்புறம் பி என்பவன் வந்து சிஐ விட உயரமானவன், இது வந்து செகண்ட் பாயிண்ட்ல வைங்க. அப்போ ஏ என்பவன் யாரு அப்படின்னா சிஐ விட உயரமானவன், அது மூன்று. இதுயா இந்த வந்து அது வந்து A equal to B, B equal to C, so A equal to C என்கிற மாதிரி நம்ம அந்த லாஜிக்கலை நம்ம திங்க் பண்றோம் இல்லையா? இந்த இந்த சிம்பாலிக் திங்கிங்ல இருந்து இந்த லாஜிக்கல் திங்கிங்ல இந்த குழந்தைங்களுக்கு வருது. இதை வந்து ஆறு டு ஏழு வயசுலயோ இந்த ஏழு ஆறு ஏழு டு எட்டு வயசுலயோ குழந்தை வந்து அந்த தர்க்க முறை சிந்தனையில வந்து வந்துடும். இதை வந்து யார் சொல்லியிருக்காங்கன்னா பியாஜி என்பவர் வந்து அவரோட அறிவியலோட ரிசர்ச்சில் வந்து பார்த்திருக்கிறாரு. இதுலயும் நம்ம ஒரு கொஸ்டின் வந்து கண்டிப்பா இந்த உளவியல பெயரோட நம்ம பார்க்கலாம். இப்போ இந்த சிறு குழந்தைகள் வந்து இந்த ஃபர்ஸ்ட் செகண்ட் கான்செப்ட் பார்த்தீங்க, இதையே என்னன்னா தனித்தனியே புரிந்து கொள்ள முடிகின்றது, ஆனால் அவற்றை வந்து தர்க்க முறையில் சிந்தித்து ஒருங்கிணைக்க முடியவில்லை. எனவே மூன்றாவது முடிவுக்கு வரவில்லைன்னு கொடுக்க வந்து இந்த பிஹெச் வந்து என்ன சொல்றாருன்னா, இப்ப நம்ம வந்து A equal to B, so B equal to C, so A equal to சிங்கிற formula போறோம். ஆனா குழந்தைகள் வந்து என்னன்னா ஃபர்ஸ்ட் ஏ இந்த ஏ இந்த ஃபர்ஸ்ட் கான்செப்ட் ரெண்டாவது கான்செப்டோடு இருக்கிறாங்க இல்லையா, இந்த மூணாவது கான்செப்ட் ஏ என்பது வந்து சிஏ விட உயரமானங்கிற இந்த லாஜிக்கலை வந்து அவங்களால வர முடியல. இது வந்து வர முடியாதுங்கிறல யாருமே இந்த பிஹெச் என்பவர் வந்து அவர் வந்து பார்க்குறாரு. அப்போ அடுத்து வந்து பாருங்க இடைவெளி தர்க்க சிந்தனை, இது என்னன்னு பாருங்க. இது வந்து குறியீட்டு சிந்தனை வளர்ச்சி வந்து குழந்தைகள் வந்து பொருள்களுக்கு இடையே உள்ள இடைவெளி தொடர்பு தெரிந்து கொள்ள உதவுகிறது. அதாவது இந்த குறியீட்டு சிந்தனை வந்து பொருள்களுக்கு இடையே உள்ள இடைவெளி தொடர்பு, இதுதான் உங்களுக்கு குறியீட்டு சிந்தனை வந்து குறிக்கிறது. இப்போ இதை வந்து தெரிந்து கொள்ள புரியலன்னா ஏறக்குறைய பத்தொன்பது மாதங்கள், அதாவது ஒன்றரை வருஷத்துக்கு மேல வச்சுக்கலாவே, இது வந்து ஒரு படம் இங்க நம்ம கொடுக்கும் போது ஒரு ஒரு சிம்பாலிக்கா இது ஒரு குறியீடுங்க சொல்லி அந்த குழந்தைக்கு தெரியும். ஆனா இதை பற்றிய ஒரு புரிதல் வந்து அந்த சிந்திக்க தொடங்குது. இது எங்கே ஆகுதுன்னா, இப்ப இந்த படத்தை நம்ம காட்டி எங்க இருக்குதுன்னு நம்ம குழந்தைகள் நம்ம நம்ம வந்து நாம கேட்கும் போது அப்புறம் அது தன் காதுகளை தொட்டு காட்டுகிறது. அந்த படத்தை பார்த்து அது எங்க வந்து நம்ம அதோட உடல்ல உடம்பு பகுதியில் எங்க இருக்குதுன்னா அது வந்து சிம்பாலியா வந்து காட்டுது இல்லையா? ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு இடைவெளியிலே தர்க்க சிந்தனை நமக்கு ஆகுது. அதே போல உனக்கு வந்து நம்ம சின்ன அம்மா வந்து பொட்டு வைக்கிறாங்க, இந்த பொட்டு வந்து எங்க வைக்கணும், இந்த இந்த பொம்மைக்கு எங்க பொட்டு வைக்கணும்னா அது வந்து கரெக்டா என்னன்னா அந்த குழந்தை நம்ம அதோட நெத்தி வந்து காட்டுது. ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு தர்க்க சிந்தனை இது வந்து நம்ம என்னன்னா இந்த குழந்தைகளுக்கு வந்து என்னன்னா இடை இது வந்து இடைவெளி தர்க்க சிந்தனையில் வந்து முற்றிலும் வளர்ச்சி பெறாத நிலையை வந்து காட்டுகிறதுங்கிற நம்ம இங்க பார்க்கலாம். அதே போல காரண காரிய தர்க்க சிந்தனைங்கிறது என்னன்னு பார்க்கும்போது, இப்போ ஒரு வினைக்கும் பயனுக்கும் இடையே உள்ள காரண காரிய தொடர்பை சிறு குழந்தைகள் அறிந்திருந்தாலும் இரண்டு ஆண்டுகள் வரை இந்த தர்க்கமுறை சிந்தனை வளர்ச்சி பெறாது. காரண காரிய தொடர்பு இருக்கிறதோ இல்லையோ அவர்கள் ஒரே சமயத்தில் நடக்கும் இந்த நிகழ்ச்சிகளை தொடர்பு படுத்துகின்றனர். ஒன்று நிகழ்ந்ததன் அடிப்படையில் மற்றொன்று நிகழ்ந்தது என்று எண்ணுகின்றனர். எடுத்துக்காட்டாக வந்து தன்னுடைய தவறான எண்ணத்தினால் தான் வீட்டில் உள்ள மற்றொரு குழந்தைக்கு உடல்நலம் கெட்டது என்று எண்ணுவார். இருப்பினும் குழந்தைகள் பர்பஸ் ஏன் வெண்மையாக இருக்கிறது என்பது போல பல வினாக்களுக்கு வந்து அதை வந்து கொஸ்டின் வந்து கேட்டே இருப்பாங்க. இது வந்து காரணக்கார சிந்தனை வளர்ச்சி. இது வந்து இந்த பேஜ் நம்ம பார்க்கறது காரணக்காரிய தர்க்க சிந்தனையில் வந்து நம்ம இங்க பார்க்கிறோம். ஆனா குழந்தை வந்து அதுக்கு தெரியும், அதாவது அது ஏதோ ஒரு விதத்துல வந்து மற்றொரு குழந்தை பாதிக்கப்படும் போது அந்த குழந்தை வந்து என்னால் தான் பாதிக்கப்படுங்கிற அந்த சிந்தனை இருக்குது. ஆனா காரண காரியம் ஒரு சின்ன எக்ஸாம்பிளுக்கு வந்து இப்போ ஒரு நம்ம ஒரு பேஸ்ட் எடுக்கிறது வந்து ஒயிட் கலர் இருக்குதுன்னா அது ஏன் வெள்ளை கலர்ல இருக்குது? இப்போ ஒரு ஆயில் இருக்குதுன்னா தண்ணி இது வந்து ஏன் தண்ணி அந்த லிக்விட் இதுல வந்து எந்த மாதிரி இருக்குது? ஸோ இந்த மாதிரி பால்னு ஏன் பால் ஏன் வெள்ளை கலர் இருக்குது? இந்த மாதிரி ஒரு கொஸ்டின்ஸ் வந்து இந்த குழந்தைகள் வந்து மாறி மாறி கேட்கிறதுனால அது வந்து காரண காரிய தர்க்க சிந்தனைக்கு வந்து அதோட வளர்ச்சியை வந்து அது வந்து முடிஞ்ச அளவுக்கு காட்டி வருது. அப்புறம் நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அடையாளம் கண்டு கொள்ளுதலும் வகைப்பாடு செய்தலும். இது ஒரு முக்கியமான ஒரு ஒரு கான்செப்ட் நம்ம குழந்தை பார்க்கலாம். அதாவது மனிதர்கள் மற்றும் பொருள்களை வந்து மனிதர்கள் இருக்கலாம், பொருள்கள் இருக்கலாம், வாகனங்கள் இருக்கலாம், எந்த தோற்றத்துல வச்சு அது ஈஸியா வந்து குழந்தைகள் வந்து தர்க்க முறை தர்க்க முறையில் சிந்தித்து அடையாளம் கண்டு கொள்கின்றனர். அதுவும் இல்லாம இன்னும் கூட சொன்னப்ப ஒரு சின்ன குழந்தைகள் வந்து ஒரு கல் வடிவங்கள் வடிவங்கள் பார்க்கும்போது ஏற்கனவே அவங்க தெரிஞ்சிருந்த இந்த விலங்குகளோட முகத்தை வந்து அவங்க ஆஹ் வந்து அடையாளம் காண்றாங்க. இப்ப அதே நேரத்துல சின்ன குழந்தை வந்து அடிக்கடி வந்து இந்த வாகன இந்த ஃபோர் வீலர்ஸ் போகும்போது அந்த குழந்தைங்க நீங்க நீங்க வந்து கரெக்டா அந்தந்த அந்தந்த பிராண்ட் அந்தந்த கம்பெனியோட கார்னு காட்டினா கூட அதோட வெளியில அந்த வெளிப்புற தோற்றத்தை வச்சு கூட இது இந்த வகையான ஒரு கம்பெனி, இந்த வகையான ஒரு காரோட பெயர்னு சொல்லி ஈஸியாக நம்ம நம்ம சொல்ற குழந்தைக்குள்ள நம்ம பார்த்துருக்கலாம். ஸோ இந்த மாதிரி வந்து வெளியில இருக்கிற ஒரு குறியீடு வச்சு ஏற்கனவே அறிந்தவர்கள் வந்து இவர்கள் வந்து இந்த அடையாளம் கண்டு அதை வகைப்பாடு செய்யறாங்க பாத்தீங்களா. இது வந்து தர்க்க சிந்தனை வந்து டெவலப் ஆகுது. இது வந்து ஆய்வாளர் என்ன சொல்றேன்னா, மூன்று நான்கு மூன்று அல்லது நான்கு வயது குழந்தைகள் வந்து அவர் பழக்கமான பொருளாகிய மனிதர்கள், கல், இந்த மாதிரி க இந்த கல் சிலைகள், பொம்மைகள் போன்ற இதை வந்து வேறுபாடு வந்து அவங்க கேட்கிற சொல்லி இந்த ரிசர்ச் வந்து சொல்லுது. அதே போல மனிதர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கல் பொம்மை வந்து உயிரற்றவை என்று இருந்து காரணம் கல்லும் போய் இடம்பெயர்ந்து என்றும், சில பொம்மைகள் இடம்பெயர்ந்தான் தான் இடம்பெயர்ந்து என்ன சின்ன சின்ன குழந்தைகள் வந்து இதை வந்து அவங்க கூறிய வந்து ரிசர்ச்சில் வந்து மூன்று மூணு இல்லை நாலு வயசு குழந்தைங்க இந்த கல் பற்றி பொம்மை பற்றி கேட்கும் போது இவங்க வந்து உயிர் இல்லை, இது வந்து வெளியில் அதுவாட போக இது இதால போக முடியாது என்கின்ற இந்த ஒரு அடையாளமா தர்க்க ரீதியை கூட அவங்க வந்து கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அப்புறம் நான்கு வயது குழந்தைகள், இதுல இந்த கான்செப்ட் பார்க்கும்போது நான்கு வயது குழந்தைகள் வந்து பொருட்கள் இரண்டு கட்டுப்பாடுகளுக்கு உட்பட்டு வகைப்படுத்த முடியும். உதாரணமாக பாருங்க, வண்ணங்களாகட்டும், வண்ணங்கள், வடிவங்கள் இத்திறமையை கொண்டு குழந்தைகள் தங்கள் சொந்த வாழ்க்கையில் வந்து பல சமயங்கள் நல்லது கெட்டது, உயிருள்ளவை உயிரற்றவை என அதே போல நம்ம உண்ணக்கூடியவை உண்ணக்கூடாதவை போல வகைப்பாடுகள் வந்து குழந்தைகளால செய்ய முடியும்னு சொல்றாங்க. இப்போ இது வந்து நம்ம இடைவெளி அடையாளம் கண்டுகொள்ள வகைப்பாடு செய்ததில் வந்து நல்ல ஒரு கொஞ்சம் இந்த கூட நம்ம ஒரு கொஞ்சம் காம்ப்ளிகேட்டட் கொஸ்டின் கூட நம்ம இங்கே நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். இது எந்த மாதிரி கொஸ்டின் வந்து கேட்குறாங்கிறத நம்ம பின்னாடி பார்க்கலாம். அப்புறம் கடைசியில பார்க்கும்போது எண்ணியல் தர்க்க சிந்தனை. இந்த எண்ணியல் தர்க்க சிந்தனைங்கிறது இது வந்து பள்ளி முன்பருவத்தில், அது மூன்று டு ஆறு ஆண்டுகள் வரை குழந்தைகளை பற்றி பார்க்கலாம். அப்புறம் ஒரு பொருளுக்கு ஒரு பொருளுக்கு வந்து ஓர் எண்ணை தொடர்பு படுத்துவது, நிலையான எண் வரிசையில் வந்து ஒன்று ரெண்டு மூணு இந்த எண் வரிசையில் பார்க்கறது. இப்போ எந்த பொருளிலிருந்தும் எண்ண தொடங்கினாலும் மொத்த எண்ணிக்கை சமம்ங்கிறத இந்த மாதிரி ஒரு எண்ணியல் தர்க்க சிந்தனை நமக்கு பார்க்கலாம். இப்போ பொருள்களோட மொத்த எண்ணிக்கை கடைசி பொருளின் எண்ணாகும்ங்கிறதும் தர்க்க சிந்தனையோட வகைப்பாடு தான். இந்த நான்கு விதிகளும் எந்த பொருளுக்கும் பொருந்தும். ஸோ அப்போ இந்த குழந்தைகள் வந்து முதல்ல வந்து இந்த விதிகளை புரிந்து கொண்டு அதன் அடிப்படையில் வந்து நம்ம அவங்க எண்ண தொடங்குறாங்க. அப்புறம் ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி தான் ஒரு ஆராய்ச்சிகள் வந்து ஏற்கனவே நம்பப்பட்டது. ஆனா தற்போது குழந்தைகள் வந்து அதாவது ஃபர்ஸ்ட் வந்து எண்ண தொடங்கி பிற்பாடே இந்த குழந்தைகள் விதிகளை புரிந்து கொள்கின்றதை பின்னாடி வந்து கண்டுபிடிக்கிறாங்க. முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா அந்த குழந்தைகள் வந்து அந்த பொருள்களை வச்சுட்டு எண்ண தொடங்க எண்ணெய் வந்து தொடங்குறாங்கன்னு சொல்லி கண்டுபிடிக்கிறாங்க. இது ஆரம்ப பிற்பாடு என்ன ஆகுதுன்னா, என்ன ஒரு எண்ணிக்கையை வைத்து தான் குழந்தைகளை வந்து பிற்காலத்தில் வந்து இதை வந்து அந்த வகைப்பாடு பண்றாங்கிறது நம்ம பார்க்கலாம். அப்புறம் மூன்றரை வயதுல வந்து குறிப்பிட்ட வந்து ஒன்பது ஒரு கவுண்டிங் வந்து ஒன்பதுக்குள்ள வந்து மொத்த எண்ணிக்கை நீங்க சொல்லுங்கன்னு கேட்கும் போது எல்லா பொருள்களையும் எண்ண முடிந்தது. ஆனால் இங்க எத்தனை பொருள் இருக்கின்ற இந்த மொத்த எண்ணிக்கை கூற இயலவில்லை. அதாவது இந்த ஒரு கான்செப்ட் பாருங்க. அதாவது குழந்தைகள் எண்ணல் விதியை புரிந்து கொள்ளவில்லை அல்லது அதை புரிந்து கொள்வதில் அவர்களுக்கு சிரமம் இருக்கிறது என்பது தெரிகின்றது. குழந்தைகள் வந்து இந்த பொருளை வந்து வகைப்பாடு பண்ணி சொல்றாங்க, ஆனா நம்பரிங் கொடுக்கும்போது இந்த நம்ம இந்த நம்பர் சிஸ்டம்ல வந்து கொடுக்கும்போது அவங்களால வந்து ஒரு காம்ப்ளிகேட்டடா அவங்க ஃபீல் பண்ணாங்க, அவங்களால வந்து இருக்க முடியல. இது எதுக்குன்னா மூன்றரை வயசுல. ஆனா இதே குழந்தை வந்து ஐந்து வயசு இருக்கும் போது என்ன, இப்ப ஐந்து வயது குழந்தைகள் வந்து ஆஹ் அதற்கு மேலும் என்ன முடியுது என்பது ஒன்று முதல் பத்து வரை வந்து ஈஸியாக அவங்களால கவுண்ட் பண்ண முடியுங்கிறது வந்து கண்டுபிடிக்கிறாங்க. அப்புறம் அதே நேரத்தில் நான்கு ஐந்து ஆண்டுகள் வந்து ஒரு மிட்டாய் ஒரு மிட்டாய் வைத்திருந்தாலும் குழந்தைக்கு இன்னொன்று கொடுத்தால் தான் இப்போது அதிகம் வைத்திருக்கிறோம் என்று நினைக்கின்றது. அதில் ஒன்றை மற்றொரு குழந்தைக்கு கொடுத்து விட்டால் இப்போது குறைந்து விடுகின்றது என்று நினைக்கின்றது. நான்கு ஐந்து வயதில் குழந்தைகள் ஒன்பது பொருள்களை ஒப்பீடு செய்து பெரியது சிறியது என்று கூற முடியும். அது எண் வரிசையை அறியும் திறன் எல்லா குழந்தையும் பொதுவானது. ஆனால் அந்த குழந்தையின் குடும்ப சூழ்நிலை, பெற்றோர் மற்றும் ஆசிரியர் தரும் பயிற்சிகள், மழலையர் கல்வி, தொலைக்காட்சி ஆகியவற்றை தாக்கத்தை பொறுத்து பல்வேறு விதங்களில் வளர்ச்சி அடைகின்றது என்பது நம்ம குழந்தை பிற்காலத்தில் வந்து நம்ம கண்டுபிடிக்கிறாங்க. இங்க பாருங்க, ரொம்ப எவ்வளவு ஒரு இம்பார்ட்டன்டான விஷயம் பாருங்க. ஒரு நாலு டு ஐந்து வயசுலயே இருந்து குழந்தைகளை ஒன்பது எண்ணு வரை, அந்த கவுண்டிங் வந்து ஒன்பது வரை அவங்களுக்கு ஈஸியா அதை வந்து நம்ம எண்ண முடிகிறது. அதே நேரத்தில் இது எப்படின்னா நான்கு ஐந்து வயசுல இருந்து எண்ண முடிகிறது நம்ம இதை கண்டுபிடிக்கிறாங்க. அப்புறம் அடுத்தது நம்ம இந்த தர்க்கமுறை சிந்தனை பார்க்கும்போது இந்த பள்ளி பாடங்கள் குறித்து தர்க்கம் சிந்தித்து கற்றுக்கொள்ளும் போது என்ன ஆகுது பாருங்க, அவர்கள் வந்து தாங்களாகவே செயல்பட்டு கற்கின்றனர். அதாவது எளிதாக கற்க முடியும். இந்த மாதிரி அவங்க ஒரு மெட்டு மெச்சூர் அடையும் போது எளிதாக அவங்களால கற்க முடியும். அவர் கற்ற பாடம் மனதில் நிலை எப்போது தேவையோ அப்போது அவர்களுக்கு அது பயன்படும். தர்க்க சிந்தனை வளர்க்க ஆசிரியர் அது போல அது மாதிரி சொற்களை தங்கள் வகுப்பில் கற்பித்தால் பயன்படும் தேவையான சூழ்நிலையை உருவாக்க வேண்டும் என்று கூறுறாங்க. அப்புறம் பொருள்களை ஒப்பிடுதல், உவமைகள், புதிய பாடங்கள், முன்னறிவோடு இணைத்தல் போன்ற சூழ்நிலைக்கேற்ப சொற்களை பயன்படுத்தும் அதிக வாய்ப்புகள் உள்ளன. எடுத்துக்காட்டாக பால் விற்பவனை பால்காரர் என்கிறோம், அதுபோல் மிட்டாய் விற்பனை மிட்டாய்க்காரர் என்கிறோம். நேற்று இரண்டு இலக்கணங்களை கூட்டல் கணக்குகள் நாம் செய்துகின்றோம். அதுபோல் இந்த மூன்று இலக்கணங்களை கூட்டல் கணக்குகள் நம்ம செய்கிற கூடல. இது வந்து என்ன நம்பரிங் சிஸ்டம்ல டூ டிஜிட் த்ரீ டிஜிட்ஸ்ல வந்து நம்ம இங்கே கொடுக்கலாம். அதே போல வந்து அவங்க வகைப்படுத்துவே பால் விற்கிறன்னு பார்த்தோம்னா பால்காரன் கூடுறது, அப்புறம் இந்த காய்கறி விற்கிறவன் வந்து காய்கறிக்காரன் சொல்றது சொல்றது இந்த மாதிரி வந்து அந்த குழந்தைகளை வந்து நல்ல ஒரு வளர்ச்சி அடைஞ்சிட்டு வருவாங்க. அப்புறம் இந்த குழந்தைகள் தொடக்கப்பள்ளியில வரும்போது அவர்கள் குறியீட்டு சிந்தனையும் தர்க்கமுறை சிந்தனையும் தொடங்க பெற்று இருந்தால் முழுமையான வளர்ச்சி அடைந்திருக்கவில்லை என்பது தெரிகிறது. அதாவது குழந்தைகள் வந்து வளர்ந்தவர்கள் போல சிந்திக்கவில்லை, குழந்தைகள் சிந்தனையில் வந்து சில குறைபாடு இருக்கின்றன. அதற்கு காரணம் வந்து எதுன்னா குழந்தைகளோட அறிதல் திறன் வளர்ச்சியில் முழுமை அடையவில்லை என்பது தான் இங்கே வந்து பாயிண்ட் நாம் எடுத்துக்கலாம். இனி குழந்தைகளோட அறிதல் திறன்.